Dear friends, masters, gods, எல்லாருக்கும் காலை வணக்கம். ஆஸ் யூஷுவல் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி கொடுத்தது. குரு பெரிய ரோல், அந்த ரோல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறைய. ஆனால் அந்த குருக்கு டிஸ்கிரிப்ஷன்ஸ், அந்த எலிமெண்ட்ரி லெவல், அந்த high school level, higher secondary, PhD, so அந்த மாதிரி லெவல்ஸ் டெஃபினிஷன் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ நம்ம குருவே வந்து குருயே குருவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ குரு பத்ரிஜி நிறைய கற்றுக்கிட்டோம். இன்னைக்கு சொன்னாங்க, நேற்றே சொன்னாங்க மெசேஜின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்லலான்ட்டு நினச்சப்போ திருப்பி இந்த தியானம் பற்றி தான் சொல்ல முடியும். என்ன பண்ணா நம்மளுடைய உண்மை ட்ரூ செல்ஃப் தெரிஞ்சிக்க முடியுமோ அதை மாத்திரமே வலியுறுத்தினார் பத்ரிஜி. எல்லாருமே இந்த தியானத்தை அதே நாம் ஆல்ரெடி கேட்டிருக்கோம். ஈவன் அஷ்டாங்க மார்க்கத்தில் கூட பதஞ்சலி மகரிஷி ஏழாவதா தியானத்தை சொல்லியிருக்காரு. யம நியமாஸ் லைனா வருது. ஆனா பத்ரிஜி மாத்திரம் முதல்ல நீ உக்காரு தியானம் பண்ணு, தியானம் பண்ணப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஒன் பை ஒன்னா கிடைச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஈஸியஸ்ட் வே இந்த தியானம். இது எப்படி இருக்குன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைகிட்ட எல்லாமே அந்த அம்மா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சாப்பாடு ஊட்டுறாங்க. அதோ நிலா இருக்கு பாரு, அதோ ஆப்பிள், அம்மா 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 எத்தனை வாட்டி சொல்லுது அந்த அம்மா அந்த குழந்தைகிட்ட. என்னன்னா ட்ரூ, அந்த உண்மை வந்து அந்த குழந்தை முதல்ல தான் அம்மான்றத அந்த குழந்தைக்கு அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மனித இனத்துக்கு ட்ரூ உண்மை என்னன்னு தெரியணும்னா தியானம் பண்ணாதான் தெரியும். தியானம் பண்ணாத வரைக்கும் அந்த ட்ரூவே தெரியாது. முதல்ல அந்த குழந்தைக்கு ஒரு அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தைக்கு நான் இருக்கேன், நீ அழுதா உன்னை நான் பார்த்துக்கிறேன், சிரிக்க வைக்கிறாங்க. என்னென்ன பண்ணுது அந்த அம்மா முதல்ல புரிய வைக்குது அந்த குழந்தைக்கு. குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. தன்னுடைய எண்ணத்துல, தன்னுடைய சொல்ல, தன்னுடைய செயல்ல புரிய வைக்குது.
அதுதான் பத்ரிஜி செஞ்சிருக்காரு. முதல்ல தியானம் பண்ணுங்க. அந்த தியானம் பண்ணா நம்மளுடைய ட்ரூ செல்ஃப் நம்ம புரிஞ்சுப்போம். அப்போ நாம என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும், என்ன பேசணும், எவ்வளவு சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை என்ன பண்ணணும், எல்லாமே நம்மளுக்கே புரிய வரும். அந்த தியானத்துக்கு Patriji time to time extend பண்ணிட்டாரு. முதல்ல மினிமம் என்ன ஏஜ் இருக்கோ அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் 1:1:1 தான் நான் வந்த புதுசுல சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இந்த ஏஜ்க்கு, இந்த நியூ ஏஜ்க்கு 3 hours, 3 மணி நேரம் தியானம், 2 மணி நேரம் புத்தகம், 1 மணி நேரம் சஜன சாங்கத்தியம். இதுதான் இம்பார்ட்டன்ட் 3 ரத்தினங்கள் நம்ம பிரமிட் சொசைட்டியில். ஸோ அதே தான் திருப்பி இந்த 3மே கம்பல்சரி நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளுடைய கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். டெய்லி அந்த புரிதல், அந்த ஞானம், நம்ம கேட்கறது, படிக்கிறது எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே நம்மளுடைய பாத்வே, ஸ்பிரிச்சுவல் பாத்வே இதுலேயே ஜேர்னி பண்ற மாதிரி இருக்கும். கௌதம புத்தா சொன்ன அந்த பொன்னான 3 வாக்கியங்கள் எல்லாருக்குமே அதே தான் திருப்பி திருப்பி. புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. எவ்வளவு பேருண்மை. நான் அடிக்கடிக்கு இந்த 3 லைனை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த புத்தத்துவம் நமக்கு வேணும்னா தியானம் very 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 important. ஒருத்தர் புத்தத்துவம், அந்த புத்தர் மாதிரி அந்த ஸ்டேஜ் நாம் அடைஞ்சிட்டோம்னா அவ்வளோதான் அல்டிமேட். பேலன்ஸ் எல்லாம் பேலன்ஸ்டு லைஃபு. ஸோ அந்த புத்தத்துவம் அடையணும்னாலும் இந்த 3 திருப்பி இம்பார்ட்டண்ட். Meditation, புக் ரீடிங், சஜன சாங்கத்தியம். தர்மம் சரணம் கச்சாமி. அந்த தர்மம் நாம அந்த அதுவும் elementary level, high school level, higher secondary, PhD எல்லா லெவல்ஸும் இருக்கு. ஸோ அல்டிமேட் வந்து அந்த ஞானத்தை எடுத்து சொல்றது. அந்த ஞானம் சொல்லும்போது தான் அவங்களுடைய ட்ரூ செல்ஃப் அவங்க புரிஞ்சிக்கிறாங்க. ஸோ தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம். இந்த தியானமா ஆகினாங்களா முதல் முதல்ல வந்தப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இந்த மாதிரி ஒரு இடத்துல நாம் அடையிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு, சொல்லவே முடியாது. எந்த பாயிண்ட்ல, எந்த வேர்டில், எந்த சுச்சுவேஷன்ல, எந்த மாஸ்டர் சொல்றது நமக்கு ட்ரிகர் ஆகுன்றது இவ்வளவுதான்ட்டு சொல்லவே முடியாது. அது அபுண்டன்ஸ். அது அந்த அதுக்கு எந்த பாயிண்ட்லயாவது நம்மளுக்கு ட்ரிகர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம தான் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, நம்மளுக்கு வேண்டியது கொடுக்கறதுக்கு மாஸ்டர்ஸ் ரெடியா இருக்காங்க. நாம பண்ண வேண்டியதெல்லாம் முதல்ல எண்ணத்துல வைக்கணும்.
ஒரு வாட்டி குருஜி கேட்குறாரு ஒருத்தர், சார் நான் மாஸ்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பத்ரிஜி சொல்றாரு, முதல்ல கோர்க்கோ அப்படின்றாரு. நீ மாஸ்டர் ஆகணுன்றதை விரும்பு, நீ முதல்ல மாஸ்டர் ஆகணும், மாஸ்டர் ஆகணும், மாஸ்டர் ஆகணும், மாஸ்டர் ஆகணும், கோர்க்கோ, ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அந்த மாதிரி அந்த எண்ணத்துல முதல்ல வைக்கணும் மாஸ்டர் ஆகணும்னா. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் வரணும்னா இந்த மாதிரி சஜ்ஜன சாங்கத்தியத்துக்கு எல்லாருமே எப்பவுமே கண்டிப்பா வாங்க. அது ஆச்சாரிய சாங்கத்தியமாகட்டும், அந்த குரூப் Meditation ஆகட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரே ஒரு மைக்ரோ பாயிண்ட் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா போதும், நம்மளுடைய லைஃப் பர்பஸ் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். நாம இதுலேயே ஜேர்னி பண்ணிக்கிட்டே பத்ரிஜி சொன்ன இந்த இகலோக வாழ்க்கையும் பரலோக வாழ்க்கையும் ஒரு செலப்ரேஷன் மாதிரி, ஒரு பேலன்ஸ்டு லைஃபா, ஜாய்ஃபுல் லைஃபா, சக்சஸ்ஃபுல் லைஃபா, பீஸ்ஃபுல் லைஃபா வாழ்ந்துக்கிட்டு என்லைட்டன்மெண்ட், முக்தி இப்போ இந்த ஜென்மத்திலேயே நாம அடைஞ்சிக்கிட்டு வாழலாம். எல்லாருக்கும் இந்த அகஸ்தியர் பிரமிட் தியான ஆசிரமத்துக்கு நிறைய வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேஷன் எல்லாரையும் இங்க கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. இந்த இயற்கை, இந்த நேச்சரை நல்லா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா என்ஜாய் பண்ணலாம். எங்க இருந்தாவது எங்க இருந்து வருது தெரியாது. அன்னதானம் மாத்திரம் 3 வேளை டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு வேண்டியது என்ன? பத்ரிஜி கூட இதே தான், சொம்மு ஒக்கருதி சோக்கு ஒக்கருதி. நம்மளுக்கு என்ன போச்சு, நம்ம பாட்டுக்கு வரலாம், சாப்பிடலாம், தியானம் பண்ணலாம், நாம நம்மளுடைய சோல் டெவலப் பண்ணிக்கலாம். சொம்மு ஒக்கருதி. ஸோ ஆனால் ஒன்று மாத்திரம் எல்லாருக்கும், చేసుకున్న వాడికి చేసుకున్నంత మహదేవా. என்ன முடியுமோ, நாளைக்கு இல்லை இன்னைக்கு இப்போ சான்ஸ் கிடைக்கிறப்போ விடவே விடாதீங்க. எல்லாரும் பூந்து விளையாடலாம். చేసుకున్న వాడికి చేసుకున్నంత மகாதேவா. என்ன மாதிரி சென்டென்சஸ் அவர்கிட்ட கேட்கும்போது அப்படியே அந்த நாகார்ஜுனா ஒரு படத்துல ரட்சகன் சினிமால தன்னுடைய தாய்நாடை பத்தி ஏதாவது சொன்னா உடனே டிர்ன்ட்டு ஒரு நரம்பு எலும்பியும், இங்க இருந்து எழுப்பிக்கும். அந்த மாதிரி அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இந்த நாடி, நரம்பு, எலும்பு, சதை, ரத்தம், மூச்சு, பேச்சு எல்லாத்துலயும் இந்த பிரமிட் மாஸ்டர்ஸ அவ்வளவு ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நேச்சருக்கு, இந்த மாதிரி அகஸ்தியர் கேம்பஸ்க்கு, அண்டு இன்னைக்கு எங்க மினி பத்ரிஜி எங்க பிரதீப் ஜிக்கு எல்லாருக்கும் ஒரு தலை வேணும்ல, தலை இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ எங்க தலைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கூறி thank you, thank you, thank you.